இன்றைய மன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 7 மற்றும் 8வது வசனங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 7 மற்றும் 8. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தர் பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரன் மூலமாக சபைக்கு சொன்ன ஒரு வார்த்தை. இங்க கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். கர்த்தர் செய்கிறதை ஒருவரும் தடுக்க முடியாது. அவர் திறக்கணும் கதவை நினைக்கும் போது ஒருவரும் அதை பூட்ட முடியாது. சில நேரங்களிலே கர்த்தர் கதவுகளை பூட்டுகிறார். அவர் பூட்ட நினைக்கும் போது அதை ஒருவராலும் திறக்க முடியாது. ஆனால் இங்கு கர்த்தர் சொல்கிறார் 8வது வசனத்துல, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். நேற்று தினத்துல நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். கர்த்தர் இன்றைய நாள்ல சொல்லப்படுகிறது, திறக்கிற கதவை, கர்த்தர் திறக்கிற கதவை, திறக்கிற வாசலை ஒருவரும் பூட்ட முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கதவை திறக்கும் போது எந்த மனுஷனாலையும் மனுஷியாலையும் அதை பூட்ட முடியாது. பிசாசின் வல்லமைகளினால் அதை தடுத்து நிறுத்த முடியாது. வேதம் சொல்கிறது, கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. நீங்க ஒரு வேலைக்காக கதவை தட்டி கொண்டிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பதவி உயர்வுக்காக கதவை தட்டி கொண்டிருக்கலாம், அல்லது கர்ப்பத்தின் வாசலை திறக்கும்படியாக கர்ப்பத்தின் கனிக்காக கர்த்தருடைய கதவை தட்டி கொண்டிருக்கலாம். கர்த்தர் கர்ப்பங்களை திறக்க வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு சமயம் வந்தபோது அதே தேவன் அன்னாளின் கர்ப்பத்தை திறந்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட பூட்டப்பட்டிருக்கிறவைகளை அவர் திறக்க வல்லவர். அவர் திறக்கும் போது அதை ஒருவராலும் தடுக்க முடியாது, அடைக்கவும் முடியாது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அபரிமிதமாக ஆசீர்வதியும். அன்றைய அவங்களுக்கு கதவுகள் திறக்கப்படட்டும், அவங்க எதிர்பார்த்திருக்கிற வாசல்கள் திறக்கப்படட்டும், நன்மைகள் உண்டாகட்டும். விசேஷமாக கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அந்த கர்ப்பத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக, வல்ல பெரும் பராக்கிரமமான செயல்களை செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் வாசல்களை திறப்பார். ஆமென்.